கும்பராசி நண்பர்களே, எவ்வளவு போராட்டத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. அது சமீப காலத்தில் ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து போராட்டம் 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 தான். இந்த நேரத்தில் திசாபுத்தியும் பாதகமாக இருந்ததால் இன்னும் நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்கள்லாம் சமீப காலத்தில் நிறையவே சங்கடத்தை அனுபவிச்சிட்டீங்க. சரி, எப்போதான் நல்ல நேரம் பிறக்கும், எப்போதான் விடிவு கிடைக்கும்? இப்போ ஜோதிடர்கள் வந்து ஒரு பலன் சொன்னாவே உங்கள் காது உங்களுக்கு கேட்காது. என்னையா இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாகவே சொல்லிட்டு இருக்காரு, நல்லதையே சொல்ல மாட்டேங்கிறாரு. நாம் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் சுற்றி வருகின்ற போது சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்பத்தான் அவங்க பலன் கொடுப்பாங்க. அது எந்த இடமோ அந்த இடத்திற்குரிய பலன்களைத்தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த பலன்கள் எத்தகையதாக இருக்கிறதோ அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த நேரத்தை தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி என்னன்னா உங்களுடைய சுய ஜாதகம். நல்லா புரிஞ்சுக்கங்க. கோச்சார கிரகங்கள் அவருடைய சஞ்சார நிலைக்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள். சுய ஜாதகம் மட்டும் பலமாக இருந்து விட்டால், நடைபெறுகின்ற திசா புத்தி சாதகமாக இருந்து விட்டால், நிச்சயமாக கோச்சார கிரகங்களின் பாதகமான பலன்கள் உங்களை பெரிய அளவில் பாதிக்காது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிட சாஸ்திரம் மெய்யானதுங்க, இது அறிவியல் சாஸ்திரம், புரியுதுங்களா? ஏன் நீங்க ஒரு நேரத்துல ரொம்ப வாக ஓகோன்னு மேலே போறீங்க, ஒரு நேரத்துல அப்படியே கீழே விடுறீங்க? அதுக்கு காரணமே இந்த கிரகங்கள் தானே. அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த காலகட்டத்தில் நீங்க நல்லா இருந்தீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. எந்த காலகட்டத்துக்கு கீழே விழுந்தீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அந்த கிரகம் எங்கே சஞ்சாரம் செய்ததுன்னு பாருங்க. அப்போ இதுதான் வாழ்க்கையுடைய உண்மையான நிலை. அப்போ ஒரு சின்ன விஷயம் இப்ப சொல்ல வரேன். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் இருக்காரு. இப்போ 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நான் பேசிக்கொண்டு இருக்கின்ற நேரத்தில் ஒரு சின்ன நல்ல தகவலை முன்னாடி சொல்லிடுறேன். மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இப்போ ஏப்ரல் 26 இந்த ராகு கேது பெயர்ச்சி. அது முடிந்தவுடன் மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போறாருங்க உங்களுக்கு. அப்போ மங்களக்காரகனான குரு பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது 9ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பார். என்னதான் நெருக்கடி ஏற்பட்டாலும் குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைக்கின்ற போது அந்த நெருக்கடிகள் உங்களை நெருங்காமல் போகும்.
இதே நான் தான் சொல்றேன், புரியுதுங்களா? நான் சொல்ல, ஜோதிட சாஸ்திரம் சொல்றேன். சரி, இப்போ என்ன எங்க வரணும்? ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். கடந்த 1.5 ஆண்டுகளாக 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணாருங்க. நீங்க நல்லா இருந்தா போதும், இந்த நேரத்துல ஆரோக்கியமா இருந்தா போதும், பணம் தேவையில்லைங்க, உயிர் இருந்தா போதும். புரியுதுங்களா? 8ஆம் இடத்து கேது வைத்து செய்திருப்பார் உங்களை. உங்கள் புகழை, அந்தஸ்தை, செல்வாக்கை மறைப்பதற்கு எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் 8ஆம் இடத்து கேது செய்திருப்பார். இதுக்கு மேல வேற என்ன சொல்றது உங்களுக்கு? நீங்க நல்லா இருக்கீங்களா, ஆரோக்கியமா இருக்கீங்களா, அது போதும். கூட இருப்பவனே குழி நோண்டி இருப்பான். போற இடத்துல பூரா பிரச்சனை தான் சம்பாதிச்சிருப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கை மறைப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளும் உருவாகி இருக்கும். ஆரோக்கியத்துல கூட நல்ல நிலைமை இருந்திருக்காதுங்க உங்களுக்கு. ஐயோ, இவ்வளவு முயற்சி எடுத்தோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே போராட்டமே இருக்கு, போற இடத்துல நடக்கவே மாட்டேங்குது, எவ்வளவுதான் ஒழிச்சு ஒழிச்சு பாக்குறது, என்ன ஒழிச்சாலும் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் மனசுக்குள்ள இருக்கும் உங்களுக்கு. இந்த 8ஆம் இடத்தை கேது இருக்கு பாருங்க, அது வாழ்க்கையை அப்படியே அஸ்தமனம் செய்துவிடும். அதையும் மீறி நீங்கள் இன்று இருக்கிறீர்கள் என்றால் இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை. அப்போ இவ்வளவு நாளும் என்ன பண்ணீங்கன்னா இந்த உலகத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அப்ப நாம என்ன தப்பு பண்ணோம், நாம் எங்கே தோற்று போனோம், அதற்கு என்னவெல்லாம் காரணம், இதையெல்லாம் தெரிந்து உணர ஆரம்பித்து விட்டாலே அடுத்த கட்டத்திற்கு நகருகின்ற போது நமக்கு நாம் செய்கின்ற பணிகள் எல்லாம் நமக்கானதாக இருக்கும். புரியுதுங்களா? 8ஆம் இடத்து கேது வைத்து செஞ்சிட்டார் உங்களை 1 வருஷம். இப்போ அந்த கேது பகவான் 7ஆம் இடத்துக்கு வராரு. அந்த அளவிற்கு பெரிய பாதிப்பு இருக்காது, உடல்நிலை கெடாது, அவமானம் ஏற்படாது, மறைவுகள் உண்டாகாது. இருந்தாலும் 7ஆம் இடத்து கேது என்பவர் தவறான நபர்களின் வழிகாட்டுதலின்படி உங்களை அழைத்து செல்வார். இந்த புதுசா யாராவது இந்த நேரத்துல உள்ள வந்தா விட்டுடாதீங்க. ஐயோ பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரிகிறாரு, பார்த்தா அந்த பொம்பளை நல்ல பொம்பளை மாதிரி தெரிகிறார், இந்த ஒரு தோற்றம் மாயை எல்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். யாரையுமே நம்பாதீங்க. 7ஆம் இடம் நட்பு ஸ்தானம். என்னன்னா ஒரு கணவன் மனைவி என்பது 7ஆம் இடத்தின் அடிப்படை தான். கூட்டு தொழில் அமைவதும் 7ஆம் இடத்தின் அடிப்படை தான். கூட்டு தொழில் வெற்றி அடைவதும் 7ஆம் இடத்தின் அடிப்படை தான். புரியுதுங்களா? நண்பர்கள் அமைவதும் 7ஆம் இடத்தின் அடிப்படை தான். சில பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே இருக்க மாட்டாங்க.
அதற்கு மேல அரசியல் கூட்டணிகள் வெற்றி பெறுவதற்கு காரணம் ஏழாம் இடம்தான். ஒரு கூட்டணி இணைவு. ஆனா கேது ஞான மோட்சக்காரனாச்சே, எங்க கூட சேர்த்து வைப்பாரு? நல்லவங்க கூட சேர்த்து வைப்பாரு. அப்போ நண்பர்களால் சங்கடத்தை அடையக்கூடிய, குறிப்பாக புதியவர்களால் சங்கடத்தை, வாழ்க்கை பாதை மாறக்கூடிய நிலையினை ஏழாம் இடத்தை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இனி வரும் காலம் எல்லாம் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டுமே நீங்கள் மனதில் வைத்து நடமாட வேண்டும், வாழ வேண்டும், முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது கேது பகவான் உங்களுக்கு கொடுக்கின்ற பலன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கடந்த 1.5 வருடமாக குடும்பத்தில் கூட நிம்மதி இருந்திருக்காது, வருமானம் குறைவுபட்டிருக்கும், செலவுகள் அதிகரித்திருக்கும், வார்த்தைகளில் நிதானம் இல்லாமல் போயிருக்கும், எல்லா இடத்துலையும் கோபத்தை காட்டியிருப்பீங்க, அதனால கூட நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிச்சிருப்பீங்க. புரியுதுங்களா? அந்த இரண்டாம் இடத்தை சஞ்சரித்த ராகு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்க இருக்கிறார். இங்க ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ராகு இருக்காரு பாருங்க, அதிகபட்சமான ஆசைகளை உண்டாக்கிடக்கூடியவர். இதை வாங்கிடலாம், அதை வாங்கிடலாம், இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், இப்படி சம்பாதிச்சிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகமே நிழல் கிரகம். யாரு? ராகுவும் நிழல் கிரகம் தான், கேதுவும் நிழல் கிரகம் தான். இவங்க மறைமுகமாக சம்பாதிப்பதற்குரிய வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவங்க, மறைமுக சம்பாத்தியத்தை நோக்கி நம்மளை அழைத்து செல்லக்கூடியவர்கள். அப்போ ராகு ஜென்மராசிக்குள்ள வந்த உடனே சம்பாதிக்கணும் எண்ணம் வரும். அதுக்காக தப்பு செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், குறுக்கு வழியில போய், தப்புன்னா வேற மாதிரி இல்லை, குறுக்கு வழியில போயிட்டு ஒரு ஏமாற்றுதலாக பொய்யாக ஒரு குறுக்கு வழியில போயிட்டு நிழல் காரியங்கள் செய்து, சட்டத்திற்கு புறம்பான காரியங்கள் செய்து எப்படியாவது குறுக்கு வழியில போயிட்டு காசு சம்பாதிக்கிற விஷயம். அதற்குரிய வாய்ப்புகள் வரும், அதற்குரிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்போ ராகு வந்து என்ன பண்ணுவார்னா, வந்த உடனே வரவுக்கு வழி காட்டுவார், ஆசைக்கு தீனி போட்டுருவார். அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் போக போக பார்த்தீங்கன்னா அதன் வழியாக கொஞ்சம் சிக்கலையும் ஏற்படுத்துவார். அதனால பணம் வருதா பாதுகாப்பாக வச்சுக்கிங்க, சேமிப்பாக வச்சுக்கிங்க, இல்லை சொத்தாக வச்சுக்கிங்க, ஸ்திரமான சொத்தை வச்சுக்கிங்க. இது தேவையான ஒரு விஷயம். இந்த நல்லா இருக்கும். என்னன்னா தவறான நட்புகள் ஏற்பட்டு அவர்களால் நம்ம அவமானப்படக்கூடிய நிலையும், தவறான பாதைக்கு செல்லக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஜென்ம ராசிக்குள் ராகு, ஏழாம் இடத்தில் கேது. இந்த காலகட்டம் உங்களை புடம் போட்ட தங்கமாக வெளியில் கொண்டு வரும். நிறைய புரிஞ்சுக்குவீங்க, எல்லாரையும் புரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டம். ஒரு பெரிய ஆபத்தெல்லாம் தாண்டி போச்சு உங்களுக்கு. இது கொடுத்து, அதாவது கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. அப்போ கொடுத்து கெடுத்திடக்கூடிய ஒரு ராகு. அப்போது வருமானம் வருகின்ற போது அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையில் வச்சுக்கிட்டாவே போதும். கும்பராசினருக்கு மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்க போகிறது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்கும் இந்த நேரத்தில். என ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் தொடர்ந்து துர்க்கை வழிபாடு என்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்தில் கேது, விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவது, இருவரையும் ஒரு சேர வழிபட்ட இடமாக, வழிபட வேண்டிய இடமாக ஒரு முறை காளகஸ்திக்கு போயிட்டு ராகு கேதுக்கு பரிகார பூஜை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.